இன்னைக்கு இந்த வீடியோவில் கொஞ்சம் BRICS மாநாடு நடக்குது, அதை பற்றி சில தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ணலாம். BRICS மாநாடு வந்து முதல்ல 4 பேர் தான், எஸ் கடைசியில் கிடையாது, முன்னாடி 4 பேர் தான் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா சவுத் ஆப்பிரிக்கா சேர்ந்துக்கிட்டாங்க. ஸோ 5 நபர்களாக கொண்ட குழுவாக அமைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அது 10 ஆச்சு, அதுக்கப்புறம் 13 ஆச்சு, இன்னைக்கு 23, கிட்டத்தட்ட 10 பர்மனன்ட் மெம்பர்ஸும் 13 பார்ட்னர்ஸ்னு சொல்லக்கூடியதாகவும் இருக்கு. இதனுடைய முக்கிய கொள்கை, தலையாய கொள்கை என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, முதல்ல பொருளாதாரம், இரண்டாவது அது சுயசார்பு பொருளாதாரம். நல்லா கவனிங்க, இதுல சுயசார்பு பொருளாதாரம் தான் BRICS கண்ட்ரியினுடைய முக்கியமான குறிக்கோள், அதுல இருக்கிற மெம்பர்ஸினுடைய குறிக்கோளாக. அடுத்த நாட்டை சார்ந்த பொருளாதாரம் இருக்கக்கூடாது, எல்லாமே சுயசார்பு. அதுக்கு அடுத்து தன்னிறைவு பெற வேண்டும், மக்கள் நலம் சார்ந்ததாக இருக்கிற மூன்றாவது பாயிண்ட். அதுக்கு அடுத்த பாயிண்டா எதை சொல்றாங்க அப்படின்னா பாதுகாப்பு. டிஃபென்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க அவங்கவுங்க நாட்டினுடைய பாதுகாப்பு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதுல வந்து அடுத்த நாடு எந்த விதத்துல தலையிடக்கூடாது அப்படிங்கிற, அடுத்த நாட்டினுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. இதை விட மிக மிக முக்கியமானது என்ன அப்படின்னா வாய்ஸ், குரல் மற்றும் பங்கெடுப்பு. பன்னாட்டு அமைப்பு, மல்டிலேட்ரல் ஏஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னாக்கா மல்டிலேட்ரல் ஏஜென்சியில வந்து இப்போ உதாரணமா யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன் எடுத்துக்கலாம், வேர்ல்டு பேங்க் எடுத்துக்கலாம், IMF, இந்த மாதிரி பலதும் இருக்கு, யூனிசெஃப், யுனெஸ்கோ இதெல்லாம் இருக்கு. இதுலெல்லாம் வந்து பங்கெடுப்பும் மிக மிக கம்மியா இருக்கு. குறிப்பா ஆப்பிரிக்க நாடுகளுடைய பங்கெடுப்பு சுத்தமா இல்லவே இல்லை. அதே மாதிரி அவங்களுடைய குரலும் எழுப்பப்படுவது எல்லாமே வந்து இந்த western countries and super power அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி, அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரி, அவங்களுடைய குரல் தான் ஓங்கி ஒலிக்குது, அவங்களுடைய முடிவுகள் தான் அடுத்தவங்க மேல திணிக்கப்படுது. அப்போ இது ஒரு குரல் எழுப்புவதும் ஒரு பங்கெடுப்பில் மிக அதிக அளவில் பங்கெடுக்க வேண்டும் என்பதும் பிரிக்ஸினுடைய தலையாய கொள்கையாக இருக்கு. இதுதான் முக்கியமான கொள்கை. இதை தவிர என்ன சொல்றாங்க அப்படின்னா ட்ரேடை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க பரஸ்பரமா அந்தந்த நாட்டுக்கு பண வியாபாரம், வர்த்தகம் எல்லாம் செய்யணும். அந்த ட்ரேடை பத்தி வரும்போது முக்கியமா இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, அவங்கவுங்க அவங்களுடைய நாட்டினுடைய பணத்திலேயே ஏன் வியாபாரம் செய்ய, எதுக்காக ஒரு பொது பணமான டாலர், அமெரிக்க டாலரை நம்பி நம்ம இருக்கணும். இதுல வந்து குறிப்பா இந்தியா என்ன சொல்லிடுச்சுன்னா, இந்த மாதிரி நாங்க வியாபாரம் செய்யும் போது அமெரிக்க டாலரை டீ டாலரைசேஷன், அதாவது டாலரை ஒழித்து விடுவோம் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. நாங்க எங்களுக்குள்ள பரஸ்பரமா எங்க நாட்டு கரன்சிக்குள்ளேயே நாங்க, ஏன்னா ஒரு பன்னாட்டு பண பரிவர்த்தனையும் இருந்தா நல்லது. ஆபத்து காலங்களையோ ஒரு அவசர காலங்களிலேயோ முடக்கப்படுது டாலர் முடக்க வந்து உதாரணமா நம்ம ஈரான் மற்றும் ரஷ்யா இவங்களுடைய 200-300 பில்லியன் டாலர் கணக்குல வந்து பணங்கள் முடக்கப்பட்டு விட்டன, பேங்க்ல அப்படியே கிடக்கு, அதெல்லாம் எடுத்து செலவு செய்ய முடியாத ஒரு அளவுக்கு வந்து விடுது. அந்த மாதிரி இல்லாம அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய பணத்திலேயே எல்லாரும் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டு அதுலேயே பண பரிவர்த்தனையை வியாபாரம் மற்றும் வர்த்தகம் எல்லாத்தையுமே செஞ்சா நல்லது அப்படின்னு நினைக்கிறதாக இந்தியா தன்னுடைய நிலைப்பாட்டை கூடியிருக்காங்க. டீ டாலரைசேஷன் வந்து எங்களுடைய குறிக்கோள் கிடையாது அப்படின்னு இந்தியா கிளியரா. சரி, அப்ப BRICS கரன்சி வருமா? அதை பத்தி பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. BRICS கரன்சி வரணுங்கிறது எல்லா BRICS மெம்பர்ஸனுடைய ஆசை, அது ஒண்ணு இருக்கு. அது வந்து அண்டர் கன்சிடரேஷன் மாதிரி அதுல சில முன்னெடுப்புகள்லாம் இருக்கு. சில எதோட கனெக்ட் பண்றது, எதனுடைய ஆதார அடிப்படையா அந்த பிரிக்ஸ் கரன்சியை வைக்கணும் போது தங்கத்தின் அடிப்படையில் வைக்க வேண்டும் அப்படிங்கிற இந்த மாதிரி பல முடிவுகள்லாம் ஏற்கனவே இருந்திருக்கு, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய ஃபர்தரா என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த மாநாட்டுல எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத சில முடிவுகளை எடுக்கணும் அப்படிங்கறத முக்கியமான குறிக்கோளாக பிரேசில்ல 6ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி 3 நாள் மாநாடு, BRICS மாநாடு. பிரேசில்ல இருக்கக்கூடிய பிரேசிலியா இடத்துல இந்த 3 நாட்கள் இந்த BRICS மாநாடு நடக்கும். சரி, இது பேக்ரவுண்ட். ஓகே, இந்த BRICS மாநாடை பத்தி நமது வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட பல பேர் பல விதமான கேள்வி கேட்டு, ஏன் வந்து நீங்க ஒரு தனியா ஒரு குழு அமைக்கிறீங்க, ஏன் மற்ற குழுவோட ஒத்து போக மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் ஒரு மிக அருமையான ஒரு, இப்ப உங்களுக்கு தான் G20 இருக்கு, அதுல நீங்க மெம்பரா தானே இருக்க, இப்பதானங்க G20 மெம்பரா இருக்கும், இப்பதானங்க எங்களுடைய குரல் எழுப்பவே முடியுது, இப்பதானங்க பங்கீடும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அங்கீகரிக்கப்படுது. இதுக்கு முன்னாடி வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா G7 ஒரு குழு இருக்கு, ஒரு கிளப் இருக்கு, அந்த கிளப்ல நாங்களும் சேரணும்னு ஆசைப்பட்டா சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க, அதனால நாங்க ஒரு தனியா ஒரு புதுசா எங்களுக்குன்னு ஒரு கிளப் ஆரம்பிச்சோம், அவ்வளவுதான், இதுல ஒன்றும் இது இல்லை, இது யாருக்கும் எதிரானது இல்லை, இது யாருக்கும் வந்து ஒரு போட்டியாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. ரொம்ப ஒரு ஜோவியலா ஒரு அவங்க ஒரு கிளப் வச்சிருக்காங்க, நாங்க ஒரு கிளப் வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அருமையான பதிலடி கொடுத்துட்டாரு நமது வெளியுறவுத்துறை அமைச்சர். சரி, இந்த BRICS மாநாட்டுல சில மிக மிக முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2 முக்கிய தலைவர்கள் இதுல பங்கெடுக்க போவது இல்லை. ஒண்ணு வந்து Xi Jinping, சைனாவினுடைய பிரசிடென்ட் அதிபர். அவருக்கு வந்து பல விதமான சங்கடங்கள் இருக்கு. அதாவது நம்ம பல வீடியோல சொல்லியிருந்தோம், கிட்டத்தட்ட அவர் ஒரு 15 நாளா பப்ளிக் அப்பியரன்ஸ்ல அவர் திரும்பி வந்திருக்காரா என்னன்னு தெரியல. சில சமயம் பப்ளிக் கிட்ட பேசுறாரு, சில சமயம் பேசல. அவருடைய அதிகாரங்கள்லாம் படிக்கப்பட்டு ராணுவத்தினிடம் வைஸ் சேர்மன் அவர்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சில தகவல்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னா, அவரை வந்து ஹவுஸ் அரெஸ்ட்ல வீட்டுக்காவல்ல வைக்கப்பட்டுள்ளார் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஆனா Xi Jinping வந்து அந்த காரணத்தை சொல்லாம பிரேசில் வந்து இந்தியாவுக்கு மிக அதிக அளவுல முக்கியத்துவம் கொடுக்குது, அதனால BRICS மாநாட்டுல வந்து இந்தியாவினுடைய குரல் ஓங்கி ஒலிக்கும், பிரேசில் அதை வந்து ஆதரிக்கும், அதனால நான் வரல அப்படிங்கிற மாதிரி. இதோட என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரேசில் வந்து ஸ்டேட் டின்னர், அரசு தரப்பிலிருந்து உணவு விருந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி ஸ்டேட் ஹானர் கொடுக்க கூடாது, BRICS மாநாடு இருக்கும்போது கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை வந்து பிரேசிலினுடைய அதிபர் லூலா டிசல்வாங்க அவர் வந்து கண்டுக்கவே இல்லை. இது வந்து பிரேசில் நாட்டுக்கும் இந்திய நாட்டுக்கும் இருக்கக்கூடிய உறவு, இதுல ஒரு ஸ்டேட் டின்னர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற சிறுபிள்ளைத்தனமா நீங்க சொல்றது வந்து ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிருக்காருன்னா, மே மாசம் கூட, கடந்த மே மாசத்துல கூட லூலா டிசில்வா தனிப்பட்ட முறையில நேரடியா போய் Xi Jinping சைனால சந்திச்சு பார்த்திருக்காரு. இது மாதிரி 2 முறை சந்திச்சிருக்காரு. அவர்கிட்ட நேரடியாவே விண்ணப்பம் அழைப்பு விடுத்து வாங்க BRICS மாநாட்டு கலந்துக்கங்க அப்படின்னு. அவ்வளவுலாம் இருந்தும் கூட அவர் Xi Jinping வந்து இந்த மாநாட்டில் நான் கலந்துக்கல அப்படிங்கிறதுக்கான காரணத்தை இந்த மாதிரி இந்தியாவின் மேல ஒரு பழிய சுமத்தி இது மாதிரி செய்யறாரு. இந்தியாவுக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது, முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இந்த லுலா டிசல்வா சொல்றாரு, நான் தான் 2 தரம் வந்து கூப்பிட்டானே அப்படின்னா, அதுக்கு பதிலடியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்பதான் 2 தரம் பார்த்துட்டீங்களா, இப்ப நான் திருப்பி நேரா வந்து உங்ககிட்ட என்னத்தை பேசுறேன் ஐயா, இது எனக்கு எங்கூட பிரேசிலுக்கும் சைனாவுக்கும் நடக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தமோ இல்ல ஒரு பேச்சுவார்த்தையோ கிடையாது. இது வந்து BRICS மாநாட்டுக்கு நீங்க வர வேண்டியது, அங்க நீங்க சொல்ல வேண்டிய கருத்துக்களை பொறுத்து இருக்கு, அதனால நீங்க அதுல வந்து பங்கெடுக்கணும் வாங்க. நான் வந்து ஏற்கனவே லூலா டிசில்வாவை 2 முறை சந்திச்சுட்டேன், 3வது முறை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் ஏற்புடையதாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாரு. இக்னோர் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. இன்னொரு காரணம் வந்து Xi Jinping சொன்னதுக்கு வந்து லூலா டிசில்வா இன்னொரு பதிலையும் கொடுத்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Xi Jinping சீன அதிபர் எங்களுக்கு வந்து ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனை நாங்க ரொம்ப பிஸியா இருந்துட்டோம், அதனுடைய ஏற்பாடுகள்லாம் செய்ய வேண்டியது, அதுல ரொம்ப முனைப்பா இருந்ததுனால எங்களால BRICS மாநாட்டுக்கான பலவித தரவுகளை தயாரிச்சு செஞ்சு கொண்டு வந்து பேச முடியாது. நீங்க வந்து அதனுடைய காலத்தை வந்து சரியானபடி எங்ககிட்ட கலந்து ஆலோசிக்காம இந்த மாநாட்டினுடைய காலத்தை நீங்க முன்னாடியே முடிவு செஞ்சுட்டீங்க. எங்ககிட்ட சொல்லியிருந்தா நாங்க இந்த டேட் வேண்டாம், இந்த தேதியில நேரத்துல இந்த காலத்துல வைக்காதீங்க, வேறொரு காலத்துல வைங்கன்னு நாங்க சொல்லியிருப்போம், அதனால எங்களால முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கு பிரேசில் அதிபர் லூலா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஐயா நீங்க 2010 எர்த்குவேக், அதாவது சீனாவில மிகப்பெரிய பூகம்பம் வந்து அப்ப கூட வந்து நீங்க வந்து ஒரு நாள் இருந்துட்டு நான் வந்து நாட்டை கவனிக்கணும், நான் போறேன்னு சொல்லிட்டு ஹூ ஜின்டோ உங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா வந்து இருந்து எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போனாரு. இப்ப என்ன காரணம் இந்த மாதிரி எல்லாம் புது புதுசா காரணம் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி. இதான் முக்கியமா எல்லாருமே வெட்ட வெளிச்சமா தெரியக்கூடிய ஒரு காரணம் என்ன அப்படின்னா, Xi ஜின்பிங்குடைய நிலைப்பாடு சைனாவில ஒரு மிகப்பெரிய சங்கடத்துக்கு உள்ளாயிருக்கு. அவருடைய அதிகாரங்கள் பறிக்கப்பட்டுள்ளன. அவர் சுதந்திரமாக அவரால் இயங்க முடியவில்லை. அவருடைய அதிகாரங்கள் எல்லாமே இராணுவத்தில். ஒருவேளை வீட்டுக்காவல்ல இருக்காரோ என்னமோ தெரியல. அவர் வந்து அவருடைய பொருளாதார கொள்கைகள் தான் இந்த Xi Jinping thoughts அப்படிங்கிறதே குப்பத்தொட்டியில போடணுங்கிற மாதிரி, அதை பத்தி யாரும் பேசக்கூடாதுங்கிற மாதிரி தகவல்கள்லாம் சைனாக்குள்ளேயே யாருமே அதை பத்தி எல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், சைனாக்கு உள்நாட்டு பிரச்சனைகள் இருக்கு. பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்திருக்கு. நான் போன வீடியோல சொன்ன மாதிரி வேலையில்லா திண்டாட்டம் 20-22% அதிகரிச்சிருக்கு. அவரால் சமாளிக்கவே முடியல. இன்னமும் அந்த ஹவுசிங் பிரச்சனை, அதாவது வீட்டு பிரச்சனை எல்லாம், கட்டடங்கள் கட்டுவது, அப்புறம் பேங்க்ல லோன் போட்டிருக்கிறது, அதனுடைய நிதி உதவிகள், அந்த லோன் திருப்பி கட்ட முடியாம பல பேங்குகள் திவாலாகக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறது. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சிக்கி தவிச்சு செயல் எழுந்துகிட்டு இருக்கார். இது ஒரு பக்கம். Xi Jinping வரப்போவதில்லை. அவருக்கு பதிலா யாரை அனுப்ப போறேன்னா தன்னுடைய டெபுட்டி ஒரு பிரீமியர் அப்படின்னு சொல்லக்கூட அனுப்புறாரு, லீ குயாங் அவரை அனுப்புறாரு. அவர் வந்து BRICS மாநாட்டுல கலந்துப்பாரு. பட் அதிபர் கலந்துக்கிறதுக்கும் கீழே இருக்கிறவங்க கலந்துக்கிறது வித்தியாசம் இருக்குன்னு எல்லாருமே சொல்றாங்க. இது ஒரு பக்கம். அடுத்ததா எதை பாக்குறோம் அப்படின்னா, ரஷ்ய அதிபர் புட்டின் அவரும் BRICS மாநாட்டுல கலந்து கொள்ள போவது இல்லை. அவர் ஏன் கலந்து கொள்ள போறது இல்லை அப்படிங்கறத ரொம்ப முக்கியமான பார்த்தோம்னாக்க, இந்த இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ல யுக்ரைன் மேல அவர் போர் தொடுத்தாரு, யுக்ரைனுடைய பகுதியை ஆக்கிரமித்து கொண்டு விட்டார் அப்படின்னு மேல ஒரு கேஸ், அந்த கேஸ்னால அவர் வந்து வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ புட்டினும் வரப்போவது கிடையாது. சரி, இப்ப அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல மிகப்பெரிய ஆளுமை மிக்க அனுபவம் மிக்க தலைவர் யாரு BRICS மாநாட்டில் அப்படின்னா நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான். அவர் இப்போ ஒரு வாய்ப்பு, மிக அருமையான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை சமத்தியா நல்லா யூஸ் பண்ண போறாரு. BRICS மாநாட்டில் பல இந்தியாவினுடைய கொள்கைகள், இந்தியாவினுடைய முன்னெடுப்புகள் எல்லாத்தையுமே அவர், அதாவது புவிசார் அரசியல்ல இந்தியாவினுடைய நிலைப்பாடு அதை எல்லாத்தையும் நல்ல விலாவரியா சொல்லி ஒரு இது கொண்டு வந்துருவாரு. ஸோ BRICS மாநாடு வந்து BRICS குழுமமோ இல்ல BRICS மாநாடோ மற்ற மாநாடுகளுக்கு நாட்டோ போன்ற அமைப்புகளுக்கோ G7 போன்ற அமைப்புகளுக்கோ எதிரானது அல்ல அப்படிங்கிறத தெள்ள தெளிவா பாரத பிரதமரும் சொல்லியிருக்காரு, வெளியுறவுத்துறை அமைச்சரும் சொல்லியிருக்காரு. இதை சொல்லும் போது அவங்க எந்த வார்த்தையை, ஒரு வார்த்தை இல்ல ஒரு சென்டென்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்கன்னா, it is not anti America but non America அப்படிங்கிற, அதாவது என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னாக்க, அமெரிக்காவை எதிர்த்து இந்த BRICS மாநாடோ குழுவோ கிடையாது, ஆனால் அமெரிக்கா இல்லாமல் இந்த குழு இருக்கிறது, இந்த குழு செயல்படுகிறது, அப்படிதான் இதை எடுத்துக்கணும். அமெரிக்கா இல்லாம ஒரு குழு செயல்படக்கூடாதா? அதை விட அந்த மாதிரி செயல்பட்டாலே அது அமெரிக்காவுக்கு எதிரானது என்று நீங்க கருத வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அந்த சச்சரவையும் ஒரு மாதிரி முடிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம குறிப்பா பார்க்கணும். சரி, எந்த இடத்துல ஒரு உரசல் குறிப்பா Xi Jinping China அவர்களுக்கும் அமெரிக்கா போன்ற பல மேற்கத்திய நாடுகளுக்கும் வந்திருக்கு அப்படின்னா, பிரேசிலும் இந்தியாவும் ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்றதுல வந்து இணைஞ்சிருக்காங்க. இதுல வந்து முக்கியமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில பொருளாதார முன்னெடுப்புகளையும் பாதுகாப்பு சார்ந்த முன்னெடுப்புகளையும் லூலா டிசில்வா brazil நாட்டினுடைய இதுக்காக முன்னெடுத்திருக்காரு. அதை அறிவிக்க போறாங்க. அதுக்காக பல ஒப்பந்தங்கள், பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் அதை தாண்டிய முன்னெடுப்பு ஒப்பந்தங்களும் போடப்படும். குறிப்பா பாதுகாப்பு விஷயத்துல வந்து brazil இந்தியாவிடம் கேட்டுக்கொண்டிருக்குது என்ன அப்படின்னா, இந்த ஆகாஷ் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை எங்களுக்கு நீங்க கொடுங்க, விலைக்கு தான், சும்மா ஒன்றும் ஃப்ரீயா கிடையாது, அதை நாங்க வாங்குறதுக்கு இருக்கோம், அதுக்கான ஒப்பந்தங்கள் போட போகிறோம். ஆகாஷ் ஆன்டி டிஃபென்ஸ் சிஸ்டம் அது ஒன்று. இரண்டாவதா brazil என்ன கேட்டிருக்காங்கன்னா, கருடா ஆர்டிலரி கன் சிஸ்டம் அதை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு இரண்டு முக்கியமான இதை சொல்லியிருக்காங்க பேரை வச்சு ஸ்பெசிபிக்கா. இதை தவிர இந்த ஆத்ம நிர்பர் பாரத் மூலமாக பலவிதமான டிஃபென்ஸ் ட்ரோன்ஸ் அப்புறம் கன்ஸ் இதெல்லாமே எங்களுக்கு கொடுக்கணும் சொல்லி Brazil கேட்டிருக்காங்க. நம்பர் 1 முக்கியமான பாயிண்ட். அந்த மாதிரி சொல்லும்போது அவங்க எதை குறிப்பா சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல உங்களுடைய திறமை பளிச்சுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் நாங்க இதை முன்னெடுப்பு செய்யறோம் அப்படின்னு Brazil ரொம்ப நெருக்கமா இருக்கு. லுலா டிசில்வா சைனாவை வந்து ஒதுக்கி தள்ளிட்டு அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை, அவங்க என்ன வேணா போனட்டும், அவங்க வந்து சைனா ஹேஸ் ஸ்னப்டு Brazil அப்படிங்கிற மாதிரிலாம் பத்திரிகையில செய்திகள்லாம் வந்தது. நீங்க என்ன ஸ்னப் பண்றது, நாங்க உங்களை ஒதுக்குறோம்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய எங்களுடைய உறவு மிக பலமானது அப்படின்னு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவும் Brazil ல பல ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அதே மாதிரி லித்தியமும் அதிகமா இருக்கு. சிலிங்கிற இடத்துலயும் லித்தியம் ரேர் எர்த் மினரல்ஸ் இருக்கு. அதனால இந்த நாடுகளுடைய இந்தியா புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டு அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸையும் லித்தியமும் இந்தியா எடுக்கிறதுக்கான கூட்டு முயற்சியில செஞ்சு இரண்டு நாடுகளுக்கும் பரஸ்பரமா ஒரு லாபம் வரா மாதிரி ஒரு பயனளிக்கக்கூடிய வகையில அமையும் அப்படின்னு சொல்லிட்ட ஒப்பந்தங்கள்லாம் பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்து அதற்கான ஒப்பந்தங்களும் போடப்பட இருக்கின்றன. ஸோ இதுதான் Brazil முக்கியமான. எதனால வந்து அமெரிக்காவும் மற்ற மேற்கத்திய நாடுகளும் G7 சொல்லக்கூடியவையும் அதை தவிர நாட்டோ போன்ற அமைப்புகளும் ஏன் வந்து இது மாதிரி, அதை தவிர நான் சொன்ன மாதிரி பெல்ஜியம்ல வந்து ஏகப்பட்ட அமைப்புகள் இருக்கு. அவங்க எல்லாருமே ஏன் வந்து இந்தியாவுக்கு எதிராகவோ இல்ல பிரிக்ஸுக்கு எதிராகவோ இருக்காங்க அப்படின்னு, பிரிக்ஸ் தவிர்க்க முடியாத ஏன் ஆகிவிட்டது இந்த குழுக்களுடைய பார்வையில அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அதுக்கு சில புள்ளி விவரங்களை கொடுத்திருக்காங்க. நம்பர் 1 என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, 39% உலகத்தினுடைய மொத்த பொருளாதாரம், அதாவது ஜிடிபின்னு சொல்ல, அதுவும் பீப்புள்ஸ் பர்ச்சேசிங் பவர் PPP அப்படின்னு சொல்லுவாங்க. பீப்புள்ஸ் பர்ச்சேசிங் பவர் படி 39% BRICS குழும நாடுகளிடம் இருக்கு. நம்பர் 1. கிட்டத்தட்ட 49.5% மக்கள் தொகை, பாதி மக்கள் தொகை BRICS குழுமத்துல தான் இருக்கு, மக்கள் தொகை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் பாக்கி தான் மற்ற நாடுகள் எல்லாம் இருக்கு. அடுத்ததாக பார்க்கும்போது 26% உலக மொத்த வர்த்தகம் வந்து BRICS குழும நாடுகள் மூலமாக நடக்கும். அதுக்கு அடுத்ததா பார்க்கும்போது 44% ஆயில் BRICS உடைய. இதை விட இன்னொரு முக்கியமானது வந்து 38% கேஸ் BRICS குழும நாடுகளுடைய கிட்ட இருக்கு. இதுக்கு அடுத்ததா பார்க்கும்போது 78% கோல் டெபாசிட் BRICS குழும நாடுகள்ல இருக்கு. அதை தவிர கிட்டத்தட்ட 77% ரேர் எர்த் எலிமெண்ட் BRICS குழும நாடுகள்ல தான் இருக்கு. அதுல சைனா முக்கியமானது, அது நமக்கு தெரிஞ்சதுதான். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா எதெல்லாம் வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, Brazil வரப்போகுது, அர்ஜென்டினா வரப்போகுது, சிலி வரப்போகுது, இந்தியா வரப்போகுது, இந்த மாதிரி பல நாடுகள் அதுல வரப்போகுது. அதுல அதாவது இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் அப்படிங்கிற இருக்காங்க. சமீபத்துல கூட ஒரு இது படிச்சேன், அதாவது இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் சில ரேர் எர்த் மினரல்ஸ்லையும் எலிமெண்ட்ஸ்லையும் சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு அதன் முன்னெடுப்புகளுக்கான ஆயத்தங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்து, இப்ப ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வருமா சார் அப்படின்னு பார்த்தாக்கா வரத்துக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. எதனால அப்படின்னா இஸ்ரேல் ஹமாஸ் வார் ஒண்ணு, அது ஏற்கனவே நடந்துகிட்டு தான், அது பெரிய அளவுல ஒன்றும் பிரிக்ஸ்ல பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனா எது ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னாக்கா ஈரான், சவுதி அரேபியா, UAE இவங்க எல்லாருமே வந்து மெம்பரா சேர்ந்திருக்காங்க பிரிக்ஸ்ல. அதனால ஈரான், சவுதி அரேபியா போன்ற நாடுகளோட சில பிரச்சனைகள் வரலாம். அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அதை இந்தியா தான் அதை தீர்த்து வைக்கும் அப்படின்னு நம்புறாங்க, எல்லாருமே நம்புறாங்க. பல BRICS குழுமத்துல இருக்கிற எல்லா நாடுகளும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா இருக்கும்போது கவலை இல்லை, பாரத பிரதமர் அதுவும் ஒரு எப்படி சொல்லணும்னாக்கா ஒரு ஆளுமை மிக்க தலைவர், ஒரு மதிப்பு மிக்க தலைவர். பல நாடுகள்ல பல அவார்டு அவர் இருக்காங்க. எல்லா நாடுகளும் அவரை மரியாதையோட பாக்குறாங்க, எல்லா நாடுகளும் அவர்கிட்ட இருந்து ஒரு அறிவுரையை எதிர்பார்த்து இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவர், அவர் வந்து நிச்சயமாக இதற்கு வந்து ஒரு கோஆபரேஷன், மற்ற நாடுகளோட ஒரு கோஆபரேஷன், ஒரு இன்டகிரேஷன், ஒருங்கிணைந்து எல்லாத்தையுமே செய்து இதுல BRICS மாநாட்டுல எந்த விதமான தடங்களும் இல்லாமல், அதாவது கருத்து வேறுபாடுகள் எதுவும் இல்லாம ஒருமித்த கருத்துக்களோடு எல்லாமே நடக்கும், நடந்து முடியும், அந்த மாதிரி கருத்துக்கள் முன்னெடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்றாங்க. பாரத பிரதமர் அதை வந்து ஒரு தனிப்பெரும் தலைவரா பிரிக்ஸ்ல இருக்கார். ஏன்னா மற்ற ஆளுமை மிக்க இரண்டு தலைவர்கள் வரப்போவதில்லை, ஷி ஜின்பிங்கும் இல்ல, புட்டினும் இல்ல, ரஷ்யாவினுடைய அதிபர்.
வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் BRICS போன்ற குழுமங்கள் அமெரிக்காவிற்கு எதிரானது அல்ல அப்படிங்கிறத வெஸ்டர்ன் கண்ட்ரீஸுக்கு எதிரானது அல்லன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அமெரிக்காவை குறிப்பா எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, இன்னைக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் அப்படின்னாலே அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறதுனால அந்த மாதிரி குறிப்பிட்டிருக்கேன்.
ரேர் எர்த்தை பத்தி சொல்லிட்டேன். கடைசியா எதை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற தகவல் கிடைத்திருக்கு அப்படின்னா பயங்கரவாதத்தை கண்டிப்பா பேசும். ஏன்னா பிரிக்ஸ்ல வந்து இந்தியாவினுடைய திருப்திக்கு ஏற்றாற்போல் அது என்ன எதிர்பார்க்கிறாங்களோ, India to the satisfaction of India அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிருக்கு. அதாவது இந்தியா திருப்திப்படும் அளவுக்கு பயங்கரவாதத்தை பற்றியும், குறிப்பாக பெஹல்காவில் நடந்த நிகழ்வு பற்றியும், எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை கையில் எடுக்கும் பாகிஸ்தானை பற்றியும் குறிப்பாக பேசப்பட்டு அதை ரெக்கார்டுல போடுவாங்க, பதிவிட செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இந்த BRICS மாநாட்டில் இருக்கு. இது எல்லாம் தான் மிக மிக முக்கியமானது. பாரத பிரதமர் இன்னைக்கு வந்து BRICS மாநாட்டில் கலந்துப்பார், அதாவது 6ஆம் தேதி கலந்துப்பார். அவரது தவிர ஏற்கனவே சைனாவுக்கு மிகப்பெரிய ஒரு கோபம் என்ன அப்படின்னாக்கா, 6ஆம் தேதி அன்று தலாய் லாமாவுடைய பிறந்த நாள், அதுக்கு மோடி அவர்கள் வாழ்த்து சொல்ல இருக்காரு, சொல்லியிருப்பாரு கண்டிப்பா. அருணாச்சல் பிரதேஷ்ல இருக்கக்கூடிய முதல் மந்திரி அதுல கலந்துக்க போறாரு. அருணாச்சல் பிரதேஷ் வந்து சைனா எங்களுடைய பகுதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ ஆக மொத்தம் இந்த பேக்ரவுண்ட்ல Xi Jinping தன்னுடைய பர்சனல் எனிமிட்டி அப்படிங்கறத மிகப்பெரிய எரிச்சல் உண்டாகி உட்கார்ந்துருக்காரு. என்னடா இது, பாரதத்துக்கு இவ்வளவு பெரிய மதிப்பு இருக்கு, இந்த திபெத்தினுடைய விஷயத்துல வேற இவங்க தைரியமா இறங்கி சொல்றாங்க, நம்ம சொல்றது எதையுமே கேட்க மாட்டேங்கிறாங்க, காதே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எரிச்சல்ல இருந்துகிட்டு இருக்காரு. ஆனா பாரத பிரதமர் எதை பத்தியும் கவலைப்படல. அதே மாதிரி பிரேசிலினுடைய அதிபர் லூலா டிசல்வாவும் நான் யாரை பத்தியும் கவலைப்படல, பாரத பிரதமருக்கு Brazil நாடு மிக உயரிய மரியாதையும் மதிப்பையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ BRICS மாநாட்டினுடைய 3 நாள் இதுல என்னென்னலாம் வெளியே வருது, என்னென்ன மாதிரி கருத்துக்கள்லாம் பரிமாறப்பட்டுள்ளது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது வரும்போது உங்க கூட ஷேர் பண்றேன். இந்தியா ஹேஸ் அரைவ்டு அப்படிங்கிறத வந்து இனிமே மறுக்க முடியாத ஒரு செய்தியாக நம்ம எல்லாருமே உணரணும். வந்து சார் அது சரியில்லை, இங்க இது பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற கேட்டுக்கிட்டு இருக்கிறதுல அதிருப்தியோடையோ இல்லை ஒரு காழ்ப்புணர்ச்சியோடையோ இல்லை ஒரு வெறுப்பினுடையோ ஒரு நாட்டுப்பற்றே இல்லாம எதையாவது கேட்டுக்கிட்டே இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது. இதுக்கு நான் வந்து பல விளக்கங்களை இன்னொரு வீடியோல தனியா சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு எல்லாம் புரியும். இது வந்து அத மாதிரி இந்த மாதிரி பேசுறவங்களுக்கு இந்தியா எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தப்பட்டுள்ளது, தற்போது இருக்கக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க நேர்மையான நாட்டுப்பற்றுள்ள ஒரு தலைவரால அப்படிங்கிறத சில விளக்கங்களை நான் அடுத்த வீடியோல சொல்றேன். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி எதுக்கெடுத்தாலும் சந்தேகப்படுவது, எதுக்கெடுத்தாலும் குற்றம் சொல்வதுங்கிறத கொஞ்சம் மனநிலையை மாத்திக்கங்க. இந்தியா வந்து விட்டது, உலக அரங்கில் நிலைநாட்டப்பட்டது, தன்னுடைய பொசிஷன் ப்ரூவ்டு அப்படிங்கிறத உணரணும். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.